எனது பிறந்த நாளை முன்னிட்டும் என் உடல் நலனில் அக்கறை கொண்டும் மவுண்ட் ரோடு தர்காவிலும் இந்த மோத்தி பாப்பா எழும்பூர் தர்காவிலும் வேண்டுதலின் பொருட்டு இங்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இதை ஏற்பாடு செய்தவர் சையத் கனி என்ற என்னுடைய நண்பர். ஒரு பாரதிய ஜனதா கட்சியிலே ஒரு பொறுப்பில் இருக்கின்றார். இந்த தர்காவிலே அவர் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் என்ற நம்பிக்கையுடன் வந்திருக்கிறார். நாங்கள் எல்லோரும் இதை ஏற்றுக்கொண்டு இன்று வந்திருக்கிறோம். நிறைய ஏழை எளியோருக்கு உணவுகள் வழங்குவதாக அறிவித்து உணவுகள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வு எதற்கு எதை குறிக்கிறது என்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சியிலே ஒரு இஸ்லாமியர் இங்குள்ள அனைத்து மக்களுடன் நன்றாக பழகி ஜாதி மத பேதமின்றி செயல்படுகிறார் என்று சொன்னால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி எந்த விதமான தடையும் செய்யவில்லை என்று அதன் பொருள். அவர் சுதந்திரமாக இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். மதத்திற்கு எதிரான கட்சி என்ற தவறான பிரச்சாரத்தை ஒழித்து இன்று எல்லோர் மத்தியிலுமே அவர் ஒரு சிறந்த ஒரு சிறந்த ஒரு அரசியல்வாதியாகவும் சிறந்த ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினராகவும் எடுத்துக்காட்டாக விளங்கி கொண்டிருக்கிறார். அவர் அவருடைய செயல்பாடுகள் நிச்சயமாக நல்ல விதத்திலே முடியும் என்று நம்பிக்கையுடன் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். அது அவங்கவுங்க கட்சியினுடைய நிலைப்பாடுங்க. பொதுவாக வந்து என்னன்னாக்கா இது ஃப்ரீ ஸ்கூட்டு தான். அது டிஎம்கேக்கு யாருமே தேர்தலில் நிற்காம, ஏன்னா எல்லோருக்கும் தெரியும், இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த போதும் கூட ஆர்கே நகர் தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கலை. அதற்கு காரணம் என்னென்னா, ஆட்சியாளர்கள் வந்து அதிகார பலம் வைத்திருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை, பணபலம் வைத்திருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை. அதன் அடிப்படையிலே இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கவில்லை, தேர்தல் நிற்கவில்லை. அதனால் இது ஒரு ஃப்ரீ ஸ்கூட் தானே தவிர, அவர் சொன்னது போல் திமுக வந்து இவங்களை எதிர்த்து நிற்க திராணி இல்லாமல் நிற்கவில்லை என்ற பொருள் அல்ல. நிற்பது தேவையற்றது என்ற ஒரு கருத்தில் தான் நிற்கலை. மற்ற கட்சிகளும் அப்படித்தான். ஏன்னா ஆளுங்கட்சின்னும் போது அந்த அதிகார பலம் இருக்கும், பணபலம் இருக்குன்றதுனால. ஆனால் அது அவருடைய சொந்த கருத்து, அவருடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்து. இல்லை இல்லை மாநில அரசு நிச்சயமாக அந்தந்த மாநிலத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை அவர்கள் தான் தொடர்ந்து நடத்த வேண்டும். மத்திய அரசு முதல்ல இருந்தே அதுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு தான் இருக்குது. மத்திய அரசு எங்கெல்லாம் ஆளுகின்றதோ அந்தந்த மாநிலத்தில் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கே தெரியும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா குட்டு வெளிப்பட்டுருன்ற ஒரே காரணம் தான். உங்களுக்கு தெரியும், எம்ஜிஆர் காலத்தில் ஒரு கதை சொல்லுவாங்க. அது நமக்கு வந்து எல்லாரையும் எல்லா ஜாதியினரும் கூப்பிட்டு உனக்கு எவ்வளோ, உங்கள் உங்கள் இதில் எவ்வளோ பேர் இருக்காங்க, உங்கள் இதில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு கேட்டாக்கா, தமிழ்நாடு ஜனத்தொகை வந்து இரு மடங்காக அவங்க சொன்ன கணக்கை கூட்டினோம்னா வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஒவ்வொருத்தரும் வந்து தவறாக என்னுடைய ஜாதியினோட பலம் இவ்வளோ, ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கிற இடத்துல வந்து பத்து லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொல்கிறது, ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்கிறது, அதெல்லாம் இல்லாமல் உண்மையான அந்த பிரதிநிதித்துவம் வேணும், உண்மையான இடஒதுக்கீடு அவர்களுக்கு போய் சேர வேண்டும், அவர்களுக்கு உண்மையான நலத்திட்டங்கள்லாம் போய் சேரணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு இருப்பது அவசியம். ஏன்னா ஒரு ஒரு சாதி சின்ன ஒரு ஒரு கூட்டமாக இருக்கும், அந்த கூட்டத்தை யாரும் கண்டுக்காமல் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு உதவி செய்யணும்னாக்கா கணக்கெடுப்பு இருக்கணும். அதிகமானவங்களே மீண்டும் மீண்டும் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மாறும். அதனால் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தேவைதான்.